ஹலோ எவ்ரிவன், வணக்கம் and welcome back to my channel Long Haired Princess Ela. மெயினாக வந்து உங்களுக்கு ஹேர் கேரில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் அதெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், மறக்காமல் லைக் பண்ணணும். ஸோ சரி வாங்க, இப்போ நம்ம டைம் டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகர் கோவில் மதுரையில் இருக்கு இல்லையா, அங்கே தான் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ அழகர் கோவில், கள்ளழகர் கோவில் அப்படின்னா எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வரவங்க கண்டிப்பாக இந்த டெம்பிளுக்கு வந்து போயிட்டு தான் வருவாங்க. எங்களுக்குமே ஈவன் மேரேஜ் நடந்தப்போ மதுரையில் கல்யாணம் மீனாட்சி அம்மன் கோவிலில் நடந்தது. நெக்ஸ்ட் விசிட் வந்து கள்ளழகர் வந்து பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து வீட்டுக்கே வந்தோம். ஸோ இப்போ தான் அங்கே தான் நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரோட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்தது. ஸோ ஒரு லெவலுக்கு போனதுக்கப்புறமா அந்த என்டரில் வந்து நாங்கள் என்ட்ரு ஆகிட்டோம். ஸோ என்ட்ரு ஆனதுக்கப்புறம் ரோடு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருந்தது. ஸோ டக்குன்னு வந்து நாங்கள் போயிட்டோம். அண்டு நாங்கள் போன டைமிங்கே வந்து பார்த்திங்கன்னா லெவன் தேர்ட்டிக்கு மேலே இருக்கும். கோவில் க்ளோசிங் டைமே ஆயிடுச்சு. இருந்தாலும் போய் ஒரு விசிட் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருந்தோம். ஆல்மோஸ்ட் வந்து செம்ம கூட்டமாக இருந்தது. சீக்கிரம் சீக்கிரமாக போகிற மாதிரி இருந்தது. கோவிலுக்குள்ளே போயிட்டு வரதே வந்து பார்த்திங்கன்னா படப்பட பட படப்படன்னு போகிற மாதிரி இருந்தது எங்களுக்கு. ஸோ நாங்கள் பார்க்கிங் லாட் வந்து தேடி பிடிச்சிட்டு அங்கே வந்து பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அங்கே கோவிலுக்குள்ளே வந்து போக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ பார்க்கிங் லாட்லேருந்து கோவில் வந்து கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஸோ நடந்து போயிடலாம். ஸோ போகிற வழி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. ஆல்ரெடி நிறைய வந்து பஸ்ஸும் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் மதுரை வந்துட்டு அங்கேருந்து பஸ்ஸில் கூட வந்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மொட்டை மண்டபமாக கோபுரமாக ஏதோ சொன்னாங்க, சரியாக ஞாபகம் இல்லை. ஸோ அந்த கோபுரம் கிட்ட தான் நாங்கள் வந்து பார்க்கிங் பண்ணியிருந்தோம். பார்க்கிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து கோவிலுக்குள்ளே போனோம். இங்கே வந்து நிறைய மூவிஸ்லாம் ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பஸ் ஸ்டாப். இங்கே தான் வந்து நம்ம பஸ்ஸுக்கு வந்து வெயிட் பண்ணணும். இங்கே தான் வந்து பஸ்ஸில் ஏறவும் முடியும். நிறைய பஸ் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. டைமிங்க்கும் இருக்குது. அட் சேம் டைம் வந்து கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் பஸ் வந்துகிட்டே இருக்குது. அதனால் பஸ்ஸில் வரவங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் கரெக்டாக பஸ் பிடிச்சி வந்துட்டிங்கன்னா போதும், ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம கோவிலுக்குள்ளே என்ட்ரு ஆக போகிறோம். ஸோ என்ட்ரன்ஸ் இதுதான். அழகருக்கு ஏன் கள்ளழகர் பேர் வந்தது அப்படிங்கிற ஒரு ஸ்டோரி ஒன்று இருக்குது. ரொம்பவே இன்ஸ்பைரிங்கான ஒரு ஸ்டோரி, அதை வந்து நம்ம பார்க்கலாம். அப்புறம் இங்கே ஏன் பதினெட்டாம் படி கருப்புசாமின்னு ஒரு காவல் தெய்வம் இருக்குது, அவங்களுக்கே முன்னுரிமை கொடுக்குறாங்க, அவங்கக்கிட்ட ஏன் வந்துட்டு அழகருடைய நகைகள் எல்லாம் காமிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து கண்டினியூ நான் சொல்கிறேன். அந்த ஸ்டோரி கேளுங்க, ரொம்பவே இன்ஸ்பைரிங்காக இருக்கும். ஸோ உள்ளே என்ட்ரானோடனே இந்த மாதிரி ஸ்லிப்பர்ஸ்லாம் விடுறதுக்கு ஃப்ரீயாக வந்து டோக்கன் போட்டு கொடுக்குறாங்க. அங்கே வந்து ஸ்லிப்பரை வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ளே போகலாம். நாங்கள் போகிற டைமே பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்துட்டு டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வேக வேகமாக உள்ளே போயிட்டு இருந்தாங்க. நாங்களும் வந்து சீக்கிரமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு செப்பல் விட்டுட்டு வேக வேகமாக ஓட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஒரு தடவை பார்த்துட்டா போதும் க்ளோஸ் பண்ணுறதுக்குள்ளே அப்படின்னு சொல்லி போனோம். எங்களுக்கு உண்மையிலே வந்து ஒரு லக்கியாக தான் இருந்தது. ஏன்னா நாங்கள் போகிறோம், கரெக்டாக உள்ளே போய் சாமியில் தரிசனம் பண்ணிட்டு வரோம், கோவில் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம கோவிலோடைய உள்ள வளாகத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். ஸோ இங்கே தான் வந்து கருப்பு சாமி வச்சுருக்காங்க, பதினெட்டாம் படி கருப்பசாமி. ஸோ இந்த சாமி வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்தது, காவல் தெய்வம். கள்ளழகருக்கான மெயினான பாடிகார்டுனா அவங்க வந்து இவங்க தான். எந்த ஒரு பூஜை பண்ணாலும் சரி, அழகருக்கு வந்து நகையை எடுத்துகிட்டு போகும்போதும் சரி, அதை வந்து இங்கே ஷோ பண்ணிட்டு தான் வந்து சாமிக்கே கொண்டு போவாங்க. அதே மாதிரி திருப்பி கொண்டு வந்து கணக்கு காமிச்சிட்டு தான் உள்ளே வச்சு பூட்டி சாவியை கொண்டு வந்து கருப்பு சாமியோடைய இடத்துல வந்து வச்சுருவாங்க. அவர் தான் வந்து காவல் தெய்வங்கிறதுனால அவர் பர்மிஷன் இல்லாமல் நம்ம வந்து அழகரை தரிசிக்கவோ இல்லைன்னா எது ஒன்றுமே பார்க்கவும் முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டோரி வந்து சொல்கிறாங்க. ஸ்டோரி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னொரு காலத்தில் ஒரு மலையாள அரசர் வந்து இருந்திருக்காரு. அவர் வந்து நிறைய நாடுகளுக்கு வந்து பிரயாணம் போய் எல்லா கோவிலையும் விசிட் பண்ணியிருக்காரு. அதில் இருக்கிறதுலையே அவருக்கு ரொம்ப பிடிச்சி ரொம்ப ரொம்ப அழகான அழகான ஒரு சாமி வந்து பார்த்தது வந்து இந்த கோவிலில் தானா, அழகர் சாமின்னு சொல்லிட்டு பெருமாள் தான். ஸோ அவங்கள பார்த்த உடனே இவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த அழகுல மெய் மறந்து அங்கேயே வந்து இருந்திருக்காரு. அப்புறமா கொஞ்ச நேரம் அவருக்கு நினைவு வந்ததுக்கப்புறமா இவ்வளோ அழகான ஒரு சாமி வந்து இங்கே இருக்கக்கூடாது, நம்மளுடைய தேசத்தில் தான் இருக்கணும், அதாவது கேரளாவில் இருக்கணும்னு நினச்சிட்டு இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவரோட தேசத்துக்கு அதாவது கேரளாவுக்கு திரும்பி போனதுக்கப்புறமா ஒரு மந்திரவாதிங்க பதினெட்டு மந்திரவாதிங்களை கூப்பிட்டு ஈஸியாக வந்து எப்படியாவது அந்த கல் அழகருடைய ஸ்டாச்சு வந்து எடுத்துகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போடுறாங்க. ஸோ அவங்க உத்தரவு போட்டதுனால அந்த பதினெட்டு மந்திரவாதிகளும் வந்து பார்த்திங்கன்னா மாந்திரீகம் பண்ணுறாங்க. என்ன மாந்திரீகம்னா, மை மாதிரி ஒன்று ரெடி பண்ணி அதை வந்து எல்லாரோடைய கண்ணுடைய கருவளையம் வரும் இல்லையா, அந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணிக்கிறாங்க. அப்படி அப்ளை பண்ணுறது மூலியமாக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எட்டு பேரும் வந்து யாரோட கண்ணுக்கும் விசிபிளாக தெரியவே மாட்டாங்க. ஒரு லிட்ரலி வந்து பார்த்திங்கன்னா கண் கட்டி வித்த மாதிரி அவங்க இருக்கிறது நமக்கு தெரியாது, பட் ஆனால் அவங்க அங்கே தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு மாந்திரீகம் வந்து பண்ணுறாங்க. கேரளாவில் மாந்திரீகம் ரொம்பவே ஃபேமஸ்ஸு. ஸோ அதனால இவங்க மாந்திரீகத்துக்கு துணையாக யாரை கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கருப்பசாமியை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கருப்பசாமியை வந்து கட்டுப்படுத்திட்டாங்க. கட்டுப்படுத்தி அவங்களுக்கு துணையாக வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் என்ன நடக்குது அப்படின்னா, பூஜையெல்லாம் முடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த அர்த்த ஜாமத்தில் வந்து ஒரு பூஜை நடக்கும். அந்த பூஜை டைமில் வந்துட்டு எல்லாருமே வந்து கோவிலுக்கு வெளியே போயிடுறாங்க. இந்த பதினெட்டு மந்திரவாதிகளும் அவங்க ஆல்ரெடி தயாரித்து வச்சுருந்தாங்க இல்லையா அந்த மை, அதை வந்து கண்ணில் அப்ளை பண்ணிக்கிட்டு கோவிலுக்குள்ளே வந்து வந்துட்டாங்க. உள் வளாகத்துக்குள்ளே கோவில் கருவறைக்குள்ளேயே வந்துட்டாங்க. அழகர் இருக்கிற இடத்துக்கு வந்ததுக்கப்புறமா ஆளாளுக்கு ஒரு பக்கம் நின்று பூஜை பண்ணுறாங்க. ஏன்னா ஈஸியாக வந்து சிலையை எடுத்துட முடியாது இல்லையா, அதனால் பூஜை பண்ணிட்டு அங்கேயே வந்து இருக்கிறாங்க. எல்லாரும் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் போனதுக்கப்புறமா வந்து நாம் வந்து அழகரை வந்து எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. இதுக்கு காவலாக வந்து வெளியே கருப்புசாமி வந்து நின்றுட்டுருக்காங்க.
இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கும், அதை நான் சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா, இந்த எட்டு பதினெட்டு மந்திரவாதிகளும் இந்த கோவிலுக்குள்ளே வரதுக்கு முன்னாடி முன்னாடி நாள் நைட்டே வந்து இந்த கோவிலுடைய அர்ச்சகர் கனவுல போயிட்டு என்ன சொல்லியிருக்காரு பெருமாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து நாளைக்கு நீங்கள் பொங்கல் செய்யணும், அந்த பொங்கலில் வந்து அளவுக்கு அதிகமான மிளகு வந்து போடணும், நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இப்படி கடவுளே வந்து தன்னோட கனவுல கேட்டதுனால அர்ச்சகரும் வந்து அதே மாதிரியே பொங்கல் செஞ்சு நாலு மூளைக்கும் வந்து வச்சுட்டாரு. அப்படி வச்ச உடனே இந்த மந்திரவாதி ஆல்ரெடி உள்ளே இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அந்த பொங்கலை பார்த்தோன்னே ரொம்ப டெம்ட் ஆயிடுச்சு. நல்லா வாசனையாக இருந்ததுனால டெம்ட் ஆயிடுச்சு. அதனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்துட்டு அந்த டெம்டேஷன்னால அந்த பொங்கலை வந்து எடுத்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டதுனால என்னாச்சுன்னா, அதில் ஏகப்பட்ட மிளகு போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த மிளகுனுடைய காரம் எரிப்புத்தன்மை தாங்க முடியாமல் அவங்க கண்ணுலேருந்து தண்ணி வந்து நிறைய வந்திருக்கு. அப்படி தண்ணி வந்தது மூலயமா அவங்க கண்ணில் போட்டிருந்த அந்த மை வந்து கலைஞ்சிருச்சு. கலைஞ்ச உடனே என்ன ஆயிருக்கு, அவங்க இருக்கிற விசிபிலிட்டி வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. ஸோ பதினெட்டு மந்திரவாதிகளையும் அட்டன் டைமில் வந்து அந்த கருவறைக்குள்ளே பார்த்த உடனே எல்லாருமே வந்து ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. ஷாக் ஆகிட்டு அவங்க எல்லாரையுமே பிடிச்சி பதினெட்டு பேரையும் அதே கோவிலில் வெளியே வச்சு பலி கொடுத்துட்டாங்க. அந்த பலி கொடுத்த ஒவ்வொரு படிக்கட்டுலேயும் வந்துட்டு ஒரு ஒரு மந்திரவாதின்னு சொல்லி அங்கேயே பலி கொடுத்து புதைச்சிட்டாங்க. கூடவே வந்து கருப்பசாமியை தண்டிக்க போகும்போது அவர் வந்து, நானே வந்து இந்த கோவிலில் இருக்கிற அழகருக்கு வந்து காவல் தெய்வமாக இருக்கிறேன், என்னை ஒன்றும் பண்ணாதீங்க, எனக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், அழகருக்கு படைச்சதுக்கு அப்புறமா எல்லா விஷயத்தையும் கொண்டு வந்து என்கிட்ட வந்து எனக்கு கொடுத்துடணும், அதை வந்து நான் பிரசாதமாக எடுத்துக்கிட்டு இங்கே வர்றவங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக அருள் புரிகிறேன் அப்படின்னு சொல்லி வந்து அவர் வேண்டிக்கிட்டதுனால அழகரும் வந்து ஒத்துக்கிட்டாரு. பதினெட்டாம் க கருப்பசாமின்னு பேர் வந்ததுக்கு காரணம் அந்த பதினெட்டு மந்திரவாதிகளை வச்சு அந்த படிக்கு மேலே ஒரு கதவு வச்சு அந்த கதவுக்குள்ளே தான் வந்து இன்ன வரைக்குமே அந்த கருப்பசாமி வந்து எல்லாருக்கும் வந்து தரிசனம் கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐதீகம் வந்து சொல்லப்படுது. ஸோ அதனால் நம்ம எப்போவுமே இந்த பக்கம் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கருப்பசாமியை பார்க்காம அழகரை பார்க்க முடியாது. இந்த கோவிலில் வந்து எந்த விதமான திருட்டும் இது வரைக்கும் நடந்ததில்லை. அதே மாதிரி இங்கே இருக்கிற மாதிரி பெருமாள் வந்து எங்கேயுமே அவ்வளோ அழகாக அவ்வளோ தத்ரூபமாக இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் இங்கே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அர்த்தஜாம பூஜையும் நடக்கும். அந்த பூஜையில் வந்துட்டு கருப்பசாமிக்கு வந்து முதலிடம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அழகருக்கு செலுத்துகிற அத்தனை மாலை நகைகள் எல்லாமே வந்துட்டு கருப்பசாமி கோவிலில் வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு அதுக்கப்புறமா கணக்கு காமிச்சிட்டு தான் அங்கேருந்து போவாங்க. அதே மாதிரி திருப்பியும் கோவில் மூடுறதுக்கு முன்னாடி எல்லா நகையும் ரிமூவ் பண்ணி ஒரு பெட்டியில் போட்டு அதையும் வந்து அழகர் சாமிக்கிட்டேருந்து எடுத்துகிட்டு வந்து கருப்பசாமி கிட்ட காமிச்சிட்டு கணக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நகையை உள்ளே வச்சு பூட்டிட்டு அந்த சாவியை கொண்டு வந்து கருப்பசாமியோட காலடியில் வந்து வச்சுடுவாங்க. அவர் தான் வந்து முழுக்க முழுக்க காவல் காக்கிறதா வந்து இன்றளவும் வந்து சொல்லப்படுது. ஸோ இதுதான் வந்து அழகர் மற்றும் கருப்பசாமியோடைய வரலாறுன்னு இந்த கோவிலில் வந்து சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் கோவிலுக்குள்ளே போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி க்ளோசிங் டைம் தான். நாங்கள் சீக்கிரமாக போனதுனால சாமியை சூப்பராக தரிசனம் பண்ணிட்டோம். கோவிலுக்குள்ளே கேமரா அலோட் கிடையாது. அதனால் எவ்வளோ தூரம் அலோவ் பண்ணாங்களோ அந்த வரைக்கும் நான் வந்து நான் உங்களுக்கு எடுத்து ஷோ பண்ணியிருக்கேன். கோவிலுக்குள்ளே வந்து இன்னொரு ப்ளஸ்ஸாக நான் என்ன பார்த்தேன் அப்படின்னா, ஃபுல்லாக ஒரு டெம்பிளையும் வந்துட்டு மினி ஸ்டாச்சுவாக செஞ்சு வச்சுருந்தாங்க. நம்ம திருவண்ணாமலையில் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரியே ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ இதுதான் வந்து கருப்பசாமி கோவில். ஸோ இங்கே வந்து ஆல்ரெடி நிறைய பேர் வேண்டுதல் வச்சு பொங்கல்லாம் வச்சு கெடா வெட்டி படையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ என்ன எங்களால் உள்ளே போய் பார்க்க முடியல. சரி நான் உள்ளே போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருந்தேன். பட் ஆனால் என்னாலுமே இப்போ பார்க்க முடியல. ஏன்னா அவ்வளோ கூட்டமாக இருந்தது. ஸோ அதனால் என்னால் பார்க்க முடியாததுனால நான் வெளியவே நின்று சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து வந்து வந்துட்டேன். பட் ஆனால் எனக்கு உள்ளே போய் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. பெருசாக ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய கதவு இருந்தது. கதவுக்கு தான் மாலையெல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ லிட்ரலி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த கதவுக்கு தான் எல்லா விதமான பூஜையும் பண்ணுறாங்க. வருஷத்தில் ஏதோ ஒரு நாள் மட்டும் ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கிற இந்த பதினெட்டு படிங்களுக்கும் வந்துட்டு பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணிவிட்டு பிரசாதம் வந்து கொடுக்குறாங்க. ஏதாவது ஒரு நாள் மட்டும்தான் ஓப்பன் பண்ணுறாங்க. எக்ஸாக்டாக எந்த டைம்னு எனக்கு சரியாக தெரியல. ஸோ இந்த ஒரு விஷயம் மட்டும் இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. மற்றபடி மற்ற நாள் எல்லாமே இது க்ளோசிங்கில் தான் இருக்குது. திருவுருவம் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. வெறும் கதவு, கதவுக்குள்ளே பதினெட்டு படி. அந்த இருட்டில் தான் வந்துட்டு கருப்பசாமி இருக்கிறதா வந்து இன்றளவும் சொல்லப்படுது. அந்த மாதிரி தான் வந்து எல்லாருமே நம்புகிறாங்க. இங்கே நாம் வைக்கிற எல்லா வேண்டுதலும் வந்து நிறைவேறுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஐதீகமாக வந்துட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, பொங்கல் வைக்கிறது, கெடா வெட்டுறது, விருந்து போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறாங்க. அதுதான் வந்து இங்கே ரொம்ப ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம்.
भवति अग्निर्वा भागितनम् आयुतनवान् भवति वायुर्वा भागितनम् आयुतनवान् भवति असौ वै तमन्नवा भागितनम् आयुतनवान् भवति चन्द्रमा वा भागितनम् आयुतनवान् भवति नक्षत्राणि वा भागितनम् आयुतनवान् भवति पर्जन्यो वा भागितनम् आयुतनवान् भवति संवत्सरो वा भागितनम् आयुतनवान् भवति। ये एवं वेद यो
ஸோ அங்கேருந்து நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு நான் வந்துட்டேன். எனக்கு இருக்கிற ஒரே ஒரு வருத்தம் என்னென்னா, பதினெட்டாம் படி கருப்பசாமி கிட்ட போய் பார்க்க முடியல அப்படின்ற ஒரே வருத்தம் தான். சரி ஓகே, நெக்ஸ்ட் டைம் நல்லா ஃப்ரீயாக வரும்போது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது நாங்கள் பழமுதிர்ச்சோலை போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்காக தான் வந்து சரின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக கிளம்பியாச்சு. ஸோ நாங்கள் வந்து சர்வேஷாக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு திருப்பரங்குன்றம் போயிருந்தோம். அதுதான் ஃபஸ்ட்டு விசிட்டு மதுரையில். ஸோ ஆல்ரெடி நான் திருப்பரங்குன்றம் போன வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். திருப்பரங்குன்றம் போன கையோடு நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டு வந்து போன இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து வந்திருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து பழமுதிர்ச்சோலை போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டெம்டிங்காக இருந்தது கொய்யாப்பழம், மாங்காய்லாம் பார்த்தோன்னே. ஸோ அதனால் அதை வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து கிளம்பிட்டோம். So next upcoming video Pazhamudircholai வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஆல்ரெடி மதுரை கோவிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டெம்பிள் ரொம்ப பிடிக்கும்னு மிஸ் பண்ணாமல் சொல்லுங்கள். எல்லா வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.
கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அப்புறம் கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். Until then, this is Long Hair Princess Ella. See you on next video. Thank you. Bye bye.